வணக்கம். நெல்லை குருசுவாமி பாஜக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு எதுக்கென்றால், ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னும் ஒரு நாளில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர் மாநாடு நடைபெறுகிறது. மதுரையில் வந்து வண்டியூர் டோல்கேட் அருகில். அடையாளம் சொல்லணும்னால் மதுரைக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா டெம்பிள் சிட்டி உணவகம் இருக்குது. அது அருகாமையில் தான், பாண்டி கோவில் அருகாமையில் இந்த முருகர் பக்தர் மாநாடு நடக்க இருக்கின்றது. மறுபடியும் எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம், இந்து சொந்தங்கள் அனைவருக்கும், முருக பக்தர், சிவபக்தர், அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் மறுபடியும் ஒரு விண்ணப்பம். அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த முருகர் பக்தர் மாநாடில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மாலையில் 3 மணிக்கு இந்த மாநாடு தொடங்க இருக்கிறது. முந்தானத்தே பார்த்தீங்கன்னா அறுபடை வீடும் கண்காட்சி தொடங்கிவிட்டது. பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. இங்கே மக்கள் சிறப்பாக வந்திருந்து சுவாமியோட அருளை வந்து பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். இன்னும் நாட்கள் இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அதிகப்படியான மக்கள் ஜனங்கள் வர்றதுனால அதுக்கு முன்னாடி யார் யார் வந்து சுவாமியை தரிசனம் பண்ண விருப்பப்படுறீங்களோ மதுரையை சுற்றி உள்ளவங்க அனைவரும் வந்து அந்த அறுபடை வீடும் தரிசனம் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அம்மா திடலில் வண்டியூர் டோல்கேட் அருகில் வந்து வைத்து தான் இந்த முருகர் பக்தர் மாநாடு நடக்க இருக்கின்றது. ஜூன் மாதம் 22ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் காலையில் கிளம்பி சீக்கிரமாக வந்திருந்து அந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று அன்போடு எல்லா மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். இதில் ஒரு சிறிய விண்ணப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாடு வந்து முழுக்க முழுக்க இந்து உணர்வு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாநாடு. இதில் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியோ தலையீடோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்தராக வந்திருந்து அந்த மாநாடு கலந்துருக்க போகிறோம். இதில் வந்து கூட்டு பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தரை வந்து சொன்னால் நடக்காது. 10 பேர் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த இடத்துல எவ்வளோ வலிமை இருக்குமோ அந்த வலிமைக்கு ஈடு நம்ம இணையற்ற நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திருச்செந்தூர் கோயில் போனீங்கன்னா முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும்போது தைப்பூசத்துலேயோ வைகாசி விசாகத்திலேயோ ஆவணி மாதம் திருவிழாவிலேயோ லட்சக்கணக்கான மக்கள் கந்த சஷ்டி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று இந்த கோஷம் வந்து ஒரே நேரத்தில் 1 லட்சம் பேர் சொல்லும்போது அதுக்கு வைப்ரேஷனே தனி. டெய்லி அந்த இடத்துல மக்கள் அதிகமான கூடி சுவாமியோட பேரை முருகனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த இடத்துக்கு எவ்வளோ வைப்ரேஷன் இருக்குன்னு நம்ம அனைவரும் கண் கொள்ளா உணர்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடங்களையும் சுனாமி வரும்போது திருச்செந்தூரில் மட்டும்தான் கடல் பின்வாங்கிச்சு. இப்போ கூட பௌர்ணமி அமாவாசை தோறும் பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்குதே தவிர கடல் எதிர்ச்சி வரதில்லை. காரணம் முருகனுடைய அருள் அப்படி இருக்குது. அது கண்கூடா நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ வந்து பௌர்ணமி தோறும் பார்த்தீங்கன்னா சுமார் 1 லட்சம் 1.5 லட்சம் மக்கள் வந்து இரவு அங்கே தங்கியிருந்து அவங்களுடைய வேண்டுதலை செய்கிறாங்க. எல்லாருக்கும் வேண்டுதல் நிறைவேறுது. வேறு வேறு மாநிலம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிராலேருந்து ஆட்கள் வராங்க. காரணம், முருகர் வந்து என்றைக்குமே யாரையும் கைவிட்டதில்லை. அதனால முருகரை நம்பி வருவோருக்கு என்றைக்குமே வெற்றி தான், வெற்றி நிச்சயம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அதே மாதிரி தான் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை அதிகம். நம் பக்தர்கள் அனைவரும் வந்து அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து 5 லட்சம் பேர் வந்து ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது, முருகருடைய நாமத்தை சொல்லும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா, இது யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்காக இல்லை, நாடு நல்லா இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும். அப்போ வந்து ஒவ்வொரு கோவில்லையும் மக்கள் ஒன்று சேர்ந்து சொல்லும் போது அவரவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவரவர் நல்லா இருக்கணும்னு சொல்லும் போதே இவ்வளோ பலன் இருக்கும்போது, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது நாடு எப்படி இருக்கும்? நாடு ரொம்ப செல்வ செழிப்போடும் விவசாயத்துடன் நல்ல செழிப்போடும் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்லேருந்து மக்களுடைய வாழ்வாதாரம் செழிச்சு இருக்கும், மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அவரவருக்கு என்ன தேவையோ எல்லாமே அந்தந்த பருவ நேரத்தில் வந்து சென்று அடையும். அதான் முருகப்பெருமான் எல்லாருக்கும் வழிகாட்டுவார். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக அனைவரும் இந்த முருகர் பக்தர் மாநாடுக்கு வர வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, இது வந்து கட்சி சார்ந்த மாதிரி கிடையாது. யாருமே வந்து எந்த கட்சியும் யாருக்கும் நிதி உதவி பண்ணலை. அந்தந்த ஊர் பகுதியில் இருக்கிறவங்க பொறுப்பாளர் அவங்களே எடுத்துக்கிட்டு அவங்களே என்ன செய்கிறாங்கன்னா, முருகர் பக்தர் மாநாடு நான் போக வேண்டும், அப்போ அந்த வேனுடைய வாடகையிலேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாருமே அவங்களே ஏற்பாடு பண்ணி செய்து மக்களை திரட்டி கூட்டு வராங்க. ஏன்னா இந்து உணர்வு வரணுக்காக தான் கூட்டு வராங்க. ஒவ்வொருத்தரும் கையிலேருந்து தலா 25,000லேருந்து 50,000 வரைக்கும் செலவு பண்ணி கூட்டு வராங்க. எதுக்குன்னா காசு முக்கியம் இல்லை, நம்மளுடைய இந்து உணர்வு. இது வந்து இன்னையோட முடிய போகிறதில்ல. என்னுடைய பேரன் பேத்தி கொள்ளு பேரன் வரைக்கும் என்னோட சந்ததி எத்தனையோ இன்னும் 7 தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்து உணர்வோட இருக்கணும், நம்ம நாடு நம்மளை விட்டு போயிடக்கூடாது, அந்த ஒரு உணர்வோடு தான் எல்லா மக்களும் இதை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் அந்த பொறுப்பாளர்களும் கொஞ்சம் நீங்களும் உங்களுடைய ஒத்துழைப்பு தந்தால் இன்னும் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா நம்மளும் ஆர்வமாக செய்யலாம். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவியும் கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் செய்யுங்க சொல்லி நான் தாராளமாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 22ஆம் தேதி இந்த மாநாடு நடக்கும்போது மற்ற கட்சி மாநாடு மாதிரி கிடையாது. அதனால் வரவங்க எல்லாருமே இந்து உணர்வோடு வர வேண்டும். வந்து நம்மளுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்ல வேண்டும். நம்மளுடைய ஒற்றுமையை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்து பண்பாடுனாலே நம்மளுடைய கலாச்சாரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு உணர்வோட நம்ம வந்து மற்ற இது மாதிரி இது இல்லாமல் நம்ம ஒரு விரதத்தோட பக்தியோட வந்து இந்த இடத்துல வந்து கலந்து கொண்டு நம்ம எல்லாரும் பயன்பெற வேண்டும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த கடம்பனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இல்லாமல்ல எனது ஈசன் பார்வதி ஈசனும் மகா கணபதிக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல இறைவன் அருளால எல்லா தமிழ்நாடு மக்களுக்கும் நன்மை நடக்க வேண்டும். வருகின்ற 26ஆம் ஆண்டு இந்த தமிழ்நாடு இந்து நாடாக மாற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.